Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி வந்து லாங் வீடியோ ஆஃப்டர் லாங் டேஸ்க்கு அப்புறம் நினைக்கிறேன் லாங் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அண்ட் நிறைய வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருந்ததா, ஸோ ரிப்ளை பண்ண முடியல. அண்ட் வந்து ரொம்ப டென் மந்த் மேலே ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் லாங் வீடியோ போட்டு. ஸோ யூடியூப்லேருந்தும் வந்து நான் போட்டு தான் ஆகணுன்ற ஒரு பட்சத்தில் தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கெலாம் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து ஒரு டே ரொட்டீன் தான். ஸோ இங்கே வந்து டெல்லி வெதர் பார்த்திங்கன்னா வின்டர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஆனால் ஆகலை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. ஸோ இது என்ன ஆகும்னா டோட்டலாக வந்து பாடி அப்படியே கொலாப்ஸ் ஆகுது, நல்லா வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது, கோல்டு ஆகிடுது, திடீர்னு ஃபீவர் மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ டெல்லியோட வெதர் கண்டிஷன் இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து எதுவுமே ஒர்க் பண்ண பிடிக்கல. அண்ட் என்னடா பண்ண, ஏதோ வேலை பார்க்கணுமே அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கண்டினியூவாக வீடியோ போட முடியல. ஆக்சுவலி டூ மந்த்தாகவே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கண்டினியூவாக வீடியோ போடணுன்னு தான் நினச்சிட்டே இருப்பேன். பட் இதுவும் ஒரு ரீசன் தான். ஸோ இந்த கிளைமேட் சேஞ்சஸ் என்னோட இதுக்கு வந்து சூட் ஆக மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் லேசி ஆகிடுறேன், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிடுது, ஏதாவது ஃபீவர், கோல்டு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபீவர், கோல்டு, இந்த த்ரோட்டு இதுதான் வந்து அடிக்கடி மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து நிறைய பெரிய இஷ்யூவாக இருக்குது எனக்கு. ஆக்சுவலி பாதி நாள் வீடியோ போடுவேன், போடாமல் இருப்பேன். ஸோ நான் கேதார்நாத் வீடியோலேயே உங்களுக்கு ரீசன் சொல்லணும்னு நினச்சிருந்தேன், ஏன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து என்னோடய பையன் வந்து நைன்த்து கிளாஸ் படிக்கிறான். ஸோ அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டைம் கொடுத்தே ஆகணும். ஸோ அவனுக்கு பின்னாடி கொஞ்சம் ஓடிட்டுருக்கிறேன். நான் அவனை படிக்க சொல்கிறதாகட்டும், அவன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்கார்றது. ஸோ அவனுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால் நம்ம சைட்லேருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இந்த நாலு வருஷம் அவனுக்காக மட்டும்தான். ஸோ இவன் அப்படியே கண்டினியூ பண்ணணும், ஏன்னா இல்லைன்னா அவனோட லைஃப் இல்லை. ஸோ அதனால தான் இந்த வீடியோ அண்ட் பிஸ்னஸ் எல்லாமே வந்து ஒரு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அண்ட் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வீட்டிலே வந்து ரெண்டு மூணு கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கிறேன். ரொம்ப பெரிய அளவில் வந்து செஞ்சு கொடுக்கல, இப்போ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே வெதர் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஒன் ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும். இந்த இயர் வெதர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஞ்சஸ், வெயிலே வரல, வெயில் சீசன் எங்கடா போச்சுன்ற மாதிரி இருந்தது. சம்மர் சீசனே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது.
அண்டு இந்த ரீசன்னால் மட்டும்தான் நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். அண்ட் இதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ninth, next year tenth. So கேட்கவே வேணாம், ரொம்ப பிஸியாக இருக்கும் லைஃபு. ஸோ அவன் அவன் வந்து டியூஷன் விட்டு வந்தோடனே அவனுக்கு ஃபுட்டு திடீர்னு ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸ்கூல் போன டைமில் பார்த்திங்கன்னா நான் பண்ணலாம், வீடியோ மேக் பண்ண முடியும். அந்த டைமில் என்ன ஆகும்னா திடீர்னு பக்கத்துலேருந்து யாராவது வந்துடுவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. அண்ட் இன்னொரு திங் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஏதாவது ஒரு கிளாஸ் இருக்கும், யாராவது ஒருத்தங்க கிளாஸ் அட்டன் பண்ண வருவாங்க. இந்த மாதிரினால தான் வந்து கண்டினியூவாக வீடியோ போட முடியலை. முடிஞ்ச அளவு வந்து நான் ட்ரை பண்ணி வாரத்துக்கு ரெண்டு வீடியோவாவது போட ட்ரை பண்ணுறேன். லாங் வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டங்க உண்மையிலே. இந்த ஷார்ட்ஸ் போட்டு போட்டு பழகிட்டோமா, ஸோ இந்த லாங் வீடியோ எடுக்கணும்னா ஃபுல் டே நம்ம வந்து எஃபோர்ட் போட வேண்டியதாக இருக்கும். இது வந்து என்னோடய பசங்களுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதனால யாரும் வீட்டில் இல்லை, சரி மெதுவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். அண்ட் யூடியூப்ல இருந்தும் பார்த்திங்கன்னா இயர்லி வந்து த்ரீ வீடியோஸ் கம்பல்சரி போட்டே ஆகணும். ஸோ லாங் வீடியோ போடணும். அந்த லாங் வீடியோ இல்லை, அதனால தான் வந்து இந்த இயர் சரி போட்டுடலாம், அப்புறம் உங்கள் கூடயும் வந்து பேசி ரொம்ப நாள் ஆகிடுச்சு, சரி கன்வே பண்ணிடலாம் நம்ம எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் நிறைய ரெசிபீஸ்லாம் வந்து கற்றுக்கிட்டேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்கிட்டேயுமே வந்து இந்த நார்த் இண்டியன்ஸ் இருப்பாங்கள்ல, பெங்காலிஸ், அஸ்ஸாமீஸ், அப்புறம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, மராட்டி, அவங்கெல்லாம் வந்து நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நிறைய ரெசிபி கற்றுக்கிட்டு வீட்டில் நான் செஞ்சிட்ருக்கேன். அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் இன் ஃப்யூச்சர் டேஸில். அதையும் வந்து கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக சேனலை விட்டுட்டு போக மாட்டேன். வீடியோஸ் போடுவேன், கொஞ்சம் டிலே ஆகும். வீக்லி டூ வீடியோவாக கண்டிப்பாக நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். பசங்களுக்கு தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ பசங்க எப்படா ஸ்கூல் போவாங்கன்ட்டு இருந்தது. ஏன்னா நார்மலாக நமக்கு வந்து ரொட்டீன் வந்து ஸ்கூல் போனால் மட்டும்தான் நடக்கும். வீட்டில் இருந்துட்டாங்கன்னா அப்படியே லேட்டாக எந்திக்க, லேட்டாக சாப்பிட, அண்ட் பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. நம்ம வீட்டிலேயே தான் ஃபுல் டே இருப்பாங்க. ஸோ அவங்க திடீர்னு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, திடீர்னு அங்கங்கே எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ அதை க்ளீன் பண்ண இப்படியே டேஸ் போச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நிம்மதியாக நம்ம வீட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து திருக்கல்யாணம். ஸோ அன்னைக்கு தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். செவன் டேஸ் வந்து ஃபாஸ்டிங் இருக்கல இந்த வருஷம்.
ஸோ ஒன் டே ஃபாஸ்டிங் தான் இருந்திருந்தேன். ஸோ திருக்கல்யாணன்றதுனால நமக்கு வேறு எந்த இதுவும் வைக்க முடியாது, நம்ம ஃபாஸ்டிங்கை முடிக்கணும். ஈவினிங் தான் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து சாம்பார் வச்சுட்டு காய்கறி பார்த்தோன்னா எல்லாமே வாங்குற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே என்ன இருக்குன்னு செக் பண்ணும்போது கோவக்காய் இருந்தது. ஸோ அதை தான் வந்து எடுத்து ஃப்ரை பண்ணி மதியத்துக்கு வந்து சாம்பாரும் கோவக்காவும் வச்சாச்சு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வின்டர் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ யூனிஃபார்ம் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ வின்டருக்குன்னு தனியாக யூனிஃபார்ம் இங்கே இருக்குமா, ஸ்வெட்டர்ஸ் ஆகட்டும் பேண்ட் எல்லாமே சேஞ்ச். ஸோ அதெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்ருக்கப்போ பாப்பா பேண்ட் பார்த்திங்கன்னா இடுப்பெல்லாம் டைட் ஆகிடுச்சுன்ட்டா. என்னோடய பையனோட கோட்டு வந்து கிழிஞ்சிருந்தது, அதையே நான் பார்க்கல. அப்புறம் எடுத்து எல்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கு எடுத்து தனியாக வச்சுட்டேன். இந்த வின்டர் யூனிஃபார்ம் எல்லாமே வந்து கொஞ்சம் குட்டி ஆகிடுச்சு. சரி ஓகே நம்ம ஷாப்பில் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். கொஞ்சமாக வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தேன். ஸோ எதுக்கு பண்ணிட்டேன் அப்படி பார்த்திங்கன்னா நல்ல வெதர் சேஞ்ச் ஆகும், இனிமேல் இதுக்கப்புறம் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அண்ட் அப்படியே நம்ம கேப் போடும்போது என்ன ஆகும்னா அப்படியே நல்லா ஸ்வெட் ஆகிட்டு நீர் மாதிரி ஆகிடும். ஸோ அது நல்லா ஹெட்டேக் ஆகும். ஆல்ரெடி மைக்ரைன் இருக்குது, ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து போய் ஹேர் கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஹேர் வந்து ஓப்பன் ஹேர் விட்டால் கூட நம்ம கேப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் தான் வந்து லைட்டாக ஹேர் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி வந்து ஆறு வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஒன்று கேட்டிருந்தேன் முருகர்கிட்ட. ஸோ அது வந்து அவர் கொடுத்துருவாருன்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து விரதம் இருந்தேன். அண்ட் அதே மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து ஆறு வார விரதம் வந்து இருந்தேன். சாய்பாபா விரதம் வந்து முடிஞ்சது கரெக்டாக. அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து டியூஸ்டே வந்து முருகருக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் கரெக்டாக அது சஷ்டி அப்போ வந்து முடிஞ்சிருச்சு. செவ்வாய்க்கிழமை இருந்து வந்ததில். ஸோ அப்போ வந்து முடிஞ்சிருச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சர்க்கோண தீபம் ஏற்றிட்டு விரதத்தையும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு காப்பி போட்டு கொஞ்சம் குடிக்கலாம், ஃபாஸ்டிங் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு சுக்கு காப்பி போட்டு குடிக்க போனேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம சுக்கு காப்பி வாங்கும்போது அந்த டப்பாவோடு இருக்கும்ல, ஸோ அதில் வந்து அந்த சுக்கு காப்பி பவுடர்ன்ற நேமும் எக்ஸ்பைரி டேட்டையும் மட்டும் கட் பண்ணி அந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருவேன். இது என்னென்னா நம்ம எப்போ ஓப்பன் பண்ணாலும் அது என்ன பவுடருன்ற நேமும் தெரியும் அண்ட் எக்ஸ்பைரி டேட்டும் தெரியுமா. ஸோ யூஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் யூஸ் ஈஸியாக இருக்கும். அதனால் அண்ட் இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை கிடைக்கல, இல்லை ஆக்சுவலி வீட்டில். அதனால் வந்து மண்டை வெல்லம் போட்டுட்டு சுக்கு காப்பி போட்டு சூடாக குடித்தாச்சு ஈவினிங். இங்கே வந்து தீபாவளிக்கு வந்து வெளியில் லைட்டிங்ஸ்லாம் போடுவாங்க. அந்த பார்த்திங்களா பக்கத்து வீடு எல்லாமே இந்த வெளியில் வந்து லைட்டிங்ஸ் போடுவாங்க. நம்ம ஊரில் போட்டிருந்தாங்கன்னா பால் காய்ச்சா இல்லைன்னா கல்யாண வீடான்னு கேட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து பால் காய்ச்சிக்கு மட்டும்தான் வந்து போடுவாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது. தீபாவளிக்கு எல்லார் வீட்லேயும் முன்னாடி பின்னாடி வீடு அப்படி இப்படின்னு ஃபுல் லைட்டிங்ஸாக இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்லது இல்லை. ஸோ நமக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ். ஸோ நம்மளும் நார்த் இண்டியனாகவே மாறியாச்சு. ஸோ போட்டிருந்தோம். அதை இன்னும் கலட்டில் யாருமே வந்து இன்னும் வந்து அதை எடுக்கவே இல்லை. அது எடுக்க மனசும் வரலை ஆக்சுவலி. அவ்வளோ அழகாக நம்ம வந்து பார்த்து பார்த்து ஒரு மாதமாக வீடு க்ளீன் பண்ணி அந்த லைட்டிங்ஸ்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதை ஈஸியாக ஒன் டேயில் எடுக்கணுமா அப்படின்றதுனால தீபாவளி முடிஞ்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாருமே எடுப்பாங்க. எங்கேயுமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கும் பார்த்திங்கன்னா லைட்டிங்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா தீபாவளிக்கு அப்புறம் கூட பாய் தூஜ், அதுக்கப்புறம் வந்து சத் பூஜா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு இங்கே ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. அதனால் வந்து அதை எடுக்க மாட்டாங்க யாருமே. அப்புறம் ஈவினிங் போல் வந்து வெளியில் நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாப்பாவுக்கு வாங்க வேண்டியிருந்தது. அப்புறம் வந்து வின்டர் யூனிஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா வந்து ஒரு எக்ஸாம் எழுதுகிறான். ஸோ அதுக்கான புக்கு வாங்குறதுக்கு தான் மெயினாக வந்திருந்தோம். அது நெக்ஸ்ட் மந்த் எக்ஸாம். ஸோ இப்போ தான் வந்து புக்கே வாங்குகிறோம். இனி தான் படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த எக்ஸாம்க்காக புக் வாங்க வந்துட்டு அப்படியே வின்டர் யூனிஃபார்ம்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். போகும்போதே பார்த்திங்கன்னா இந்த ரோட் சைட் ஃபுட் வந்து இங்கே சூப்பராக இருக்கும். நிறைய வெரைட்டி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த மோமோஸும் அப்புறம் ஆப்கானி சாப்பும், இந்த ரெண்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கே சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ரொட்டி போட்டுட்டு காலையில் வச்ச கிரேவி இருந்தது. ஸோ அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டேக்கு வந்து அயன் பண்ணணும். ஸோ அதெல்லாம் அயன் பண்ணி முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு கடையை சத்தியாச்சு. ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து உங்ககிட்ட கன்வே பண்ண வேண்டியதும் கன்வே பண்ணியாச்சு. அண்ட் என்னோடய டெய்லி ரொட்டீன் இப்போதைக்கு இப்படி போகுது. வின்டர் ரொட்டீனை கண்டிப்பாக நான் சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். வின்டர் நல்லா ஸ்டார்ட் ஆனோடனே ஒரு லாங் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். பாய்.